அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஒவ்வொரு அப்டேட்டாக நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வரிசையில் நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம். சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர் சம்பந்தமான வழக்கு நாளை ஹியரிங்க்கு வருது. இந்த வழக்கு ரீச் ஆகுமா இல்லை மேற்கொண்டு இதை ஒத்தி வைப்பாங்களான்னு நம்ம நாளைக்கு இந்த வழக்கு முடிந்த உடனே நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம்னு போட்டிருந்தோம். நிறைய பேர் காலையிலேருந்தே நம்மளோட யூடியூப் சேனலில், நம்மளுடைய வாட்ஸ்அப்பில், க கமெண்ட்டில் எல்லாருமே கேட்டே இருந்தாங்க, சார் என்னாச்சு என்னாச்சுன்னு. ஸோ ஒரு முறையான அப்டேட் வரணும்னு தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் உங்களுடைய நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய இதிலே வந்து அப்டேட் பண்ணாங்க அவங்களுடைய கேஸ் ஸ்டேட்டஸில். ஸோ அப்லோட் பண்ண உடனே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இன்னைக்கு எட்டு ஒன்று அன்னைக்கு இந்த வழக்கு வந்து கேஸ் லிஸ்ட் நம்பரு முப்பத்தி ஒம்போதாக என்ட்ரு ஆச்சு. ஸோ இந்த வழக்கு ரீச் ஆயிரும், ஸோ மேக்ஸிமம் ஆர்கியூமெண்ட் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து ரீச் ஆச்சு ரீச் ஆச்சு வந்து டிப்ளமோ த பிஇ தரப்புலையும் ஐடி தரப்புலையும் எல்லாருமே ப்ராப்பராக ஆர்டராக இருந்தாங்க. ஆனால் பட் வந்து பெருசாக பெரிய ஆர்கியூமெண்ட் எதுவும் போகலை. அப்படியே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இந்த ஆர்கியூமெண்ட் வந்து கண்டினியூ பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு essential qualification I T I must must possess I T I civil draftsmanship அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ப்ராசஸ் போகும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கேஸை வந்து அடுத்த இருபத்தி ரெண்டு ஒன்றுக்கு வந்து நாங்கள் வந்து இது இதை வச்சுட்டாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து அடுத்த ஹியரிங் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம அஃபீஷியலாக வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் அப்டேட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த கேஸ் ரீச் ஆச்சு, ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் அப்படியே ப்ராப்பராக அப்படியே கொண்டு போகல. பாதியில என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த இன்னொரு நாளில் அந்த வழக்கை ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ பொங்கல்லாம் முடிஞ்சு இருபத்தி ரெண்டில் இந்த வழக்கு வந்து திரும்ப ஹியரிங் வருது. எத்தனை ஹியரிங் போகும்னு தெரியல நமக்கு. ஸோ ஹியரிங் தான் போயிட்டே இருக்கு. ஸோ நமக்கு இந்த நமக்கு இந்த வழக்கு முக்கியம். இதே மாதிரி எத்தனை வழக்கு அங்கே அங்கே இருக்கோ யாருக்கு தெரியும். ஆனால் அது என்ன அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து இன்னைக்கு அடுத்த இருபத்தி ரெண்டுக்கு ஒத்தி வச்சனால அப்பயாவது இது இது ரீச் ஆகுமா அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம வந்து அப்டேட்னா இதுதான். என்ன அப்டேட்டு? இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு வந்து ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ ஆர்கியூமெண்ட் வந்து பெருசாக போகாட்டியும் கூட ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. எசென்சியல் குவாலிஃபிகேஷன் வந்து மஸ்ட்டு பாஸ் ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்னு. ஸோ அதனால வந்து அடுத்து பெருசாக ஒன்றும் ஸ்டெப் எடுக்கலை. ஸோ இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச ஒரு அப்டேட்டுன்னா அடுத்த ஹியரிங் தான். ஸோ இந்த ஹியரிங்கில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமு ஒன்றும் பண்ணலை. ஸோ அடுத்த வட்ட அடுத்த ஹியரிங்லாவது இந்த வழக்கு ரீச் ஆகுமா ரீச் ஆகாதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுதாங்க இப்போ உள்ள அப்டேட்டு, நோட் பண்ணிக்கோங்க. Thank you.